ஹாய் மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு என்னடா இது வீட்டில் வெறும் நைட்டியாக போட்டுட்ருக்கிறோமே, அப்படியே சோர்வாகவே படுத்துட்ருக்கோமே, உடம்பு வலி, உடம்பு சரியில்லை, அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னு சொல்லிட்டு சரி நார்மலாக ஒரு புடவை கட்டி சின்னதாக ஒரு ரீல்ஸ் போடலாம், நம்ம நமக்கு தெரிஞ்ச ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக மேக்கப் பண்ணால் டப்புன்னு கரண்ட் ஆஃப் ஆயிரும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பசங்க வேற தொல்லை, அம்மா அம்மா அம்மான்னு எங்கெங்கே மேக்கப் பண்ண முடியுது, மேக்கப் ஃபுல்லாக போயிட்டீங்க பாருங்கள், ஃபுல்லாக வேர்த்து ஊற்றுது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இதை கட்டியிருக்கிறேன். இதோட செகண்ட் முறை இந்த சாரீ கட்டுறது எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீவாண்ட பூ கேட்டு கேட்டு பூவே வாங்கிட்டு வந்து தரல, ஏன்னா பூவே இல்லையா, கடையே இல்லையா. அதனால் வந்து ஸோ இந்த உங்களுக்கு எப்படி தெரியுது, இந்த பிச்சி பூ தான் வந்து வச்சுருக்கிறேன். இதுவே நம்ம ரீல்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த பிச்சி பூவை பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பூ மாரி தெரியுது. ஓய் மக்களே, இன்னைக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. இந்த பசங்களுக்கு ஸ்கூலே லீவ் போடக்கூடாது, ஸ்கூலுக்கு முதல்ல அனுப்பிச்சி விடணும். ஏன்னா இவன் செம்ம டார்ச்சர் பண்ணுறான்.
சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு சிங்கு.
இவன் மிஸ்ஸு யாருன்னா பார்த்தீங்கன்னா பாருங்கள், லீவே விடாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை கூட ஸ்கூல் ஸ்கூல் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இவன் தொல்லை என்னால் தாங்க முடியல, செம்ம வாளுங்க. ஐயோ ஐயோ, வெளியில் பார்த்தா மழை வரும்னு நினச்சின்னு நல்லா ஹாப்பியாக இருக்கலாம்னு பார்த்தா மழையும் வர மாட்டேங்குது. செம்ம வெயில், வீட்டுள்ளேயே இருக்க முடியல. அனல், ஏசி போட்டால் ஏசி ஓடுதா என்னன்னு தெரியல, அதை பாட்டு ஓடிட்டே இருக்குதான். பட் வந்து ஏசி கூலிங் வர மாட்டேங்குது நமக்கு. ஓகே, வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா காத்தோட்டமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்து உக்காந்தா ஃபுல்லாக தண்ணி தண்ணியாக ஆகிட்ட மக்களே. கரண்ட் வந்து வரல, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில. வீவாவும் இல்லை, அவங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் கொஞ்ச நேரம் மொக்க போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்கிறாரு. எவ்வளோ நேரம் ஆகும் எப்போ ஆகும்னு தெரில வரத்துக்கு. ஓகே மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனல். என்னோடய புடவை கட்டியிருக்கிறது எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.